ஏய், அருமையான ஒரு, அருமையான ஒரு இல்ல குலவை சத்தம் போட்டு கைதட்டி ஆரம்பப்படுத்துங்க. அருமை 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 அருமை. நம்ம ஊருக்கு சொல்லவே தேவையில்லை. ஏய் மதுரை பாண்டி எல்லாம் கைதட்டுங்க, கைதட்டி சிறப்பா கைதட்டி ஆரம்பப்படுத்த குலவை சத்தம் போடு கைதட்டுங்க. அருமை அருமை அருமை. இல்ல கைதட்டி சிறப்பா கைதட்டி குலவை சத்தம் போடு. ஏய் பிடி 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 பிடி. என்ன பக்கத்துல ஒரு 10 பேர் வாங்கண்ணே, கோவிச்சுக்காம
அண்ணே, ஆள் ஒரு 10 பேர் வாங்கண்ணே. இளைஞர்கள் வாங்க.
பக்கத்துல வாங்கண்ணே, கோவிச்சுக்காம வாங்கண்ணே. சாமியை பிடிக்க கொடுத்து வச்சிருக்கணும். எல்லா பேத்துக்கு அந்த அருள் பாக்கியம் கிடையாது. கண்டிப்பாக ஒரு 10 பேர் வாங்க, கண்டிப்பா வாங்கண்ணே, பக்கத்துல வாங்கண்ணே, வாங்க பக்கத்துல வாங்க.
வாங்க முருகா பாப்பா.
இன்னும் வெக்கப்படாம பக்கத்துல வாங்கண்ணே. சாமியை பிடித்தால் நம்மை பிடித்தபடி கண்டிப்பாக விலகும். கண்டிப்பாக பக்கத்துல ஒரு 10 பேர் வாங்க.
குணா.
கைதடி குலவு சத்தம் போடுங்கம்மா தாய்மார்கள் அனைவரும். அருமை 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 அருமை. சொல்லும் போது பிடிங்க, விடுங்க விடுங்க விடுங்க. சொல்லும் போது பிடிக்கணும். அருமை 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 அருமை. சூப்பர்யா சூப்பர்யா. ஏய் ஜீசஸ் ஆடியோஸ் அருமை அருமை அருமை. Super super. எல்லாம் கைதட்டி விசில் கொடுத்து கைதட்டி ஆழப்பட குலவு சத்தம் போடு. அருமை அருமை.
பக்கத்துல ஒரு 10 பேர் இருக்குங்க. மதுரை பாண்டி வெக்கப்படாம கைதட்டு, குலவு சத்தம் போடுங்க, கை தட்டுங்க. பிடி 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 பிடி.
கண்ணியில போட்டு உள்ள தூக்கு.
எலுமிச்சங்கண்ணு கொடுங்க. இம்மா எலுமிச்சங்கண்ணு கொடு. வெக்கப்படாம அப்படியே கை தட்டு, குலவு சத்தம் போடுங்க, கோவிச்சுக்காம.
அந்த அக்கா எல்லாம் கொஞ்சம் கை தட்டுங்களே, கை தட்டுங்க, கை தட்டுங்க, நம்ம ஊர் தானே.
காலையில எங்க சம்பளத்துல கூட 50 50 ரூபா, தலைக்கு 50 ரூபா தர்றேன். விடு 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 விடு. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. பிடி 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 பிடி. எல்லாம் கை தட்டு, குலவு சத்தம், கை அப்படியே தூக்கு தூக்கு. கொஞ்சம் கனியை கொடு, கனியை கொடு, கனியை கொடு. அப்படியே உள்ள தூக்கு, உள்ள தூக்கு, உள்ள தூக்கு, உள்ள தூக்கு. அருமையான ஒரு, அருமையான ஒரு கைதடி, குலவு சத்தம் போடு, கைதடி, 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 கைதடி. ஆஹா ஆஹா, அடடடடடட, ஆஹா. ஏய்
வர்றாண்ட மதுரை பாண்டிமுனி.
தாய் மலையாளம்
இந்த பொல்லாத வாண்டி தருவார் கைவிடுத்து.
அட வெள்ள குதிரையேறி, வெள்ள குதிரையேறி, வெள்ள குதிரையேறி இன்னைக்கு வீச்சருவான் கைவிடுத்து.
குதிரை பவள குதிரை பவள இந்த பொல்லாத வாண்டி குதிரைக்கால்
எனக்கு குதிரை பவள குதிரை பவள நிற, குதிரை பவள நிறம். இன்னைக்கு குதிரைக்கால் பொன்னிறமா.
நடந்தா நடகுலுங்கு, நடந்தா நடகுலுங்கு. இந்த பொல்லாத வாண்டி நாகமணி
நடந்தா நடகுலுங்கும். இன்னைக்கு நாகமணி ஓசையிடும்.
மலையாளம் பாண்டி மலையாளம் வளர்ந்து தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
மலையாளம் போய் சேர்ந்தா மதுரை. மலையாளம் போய் சேர்ந்தா தென்மதுரை.
பிறந்தகிடா மலையாள பாண்டி மலையாள தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
பிறந்ததுதான் மலையாளம் மலையாளம்
பாண்டி குதிரை ஏறி கைவிடுத்து பாண்டி கைவிடுத்தீடு.
குதிரை ஏறி ஆடா குதிரை ஏறி குதிரை ஏறி பாண்டிமுனி ஓடி வராங்க.
பாண்டி
எல்லைக்குத்தான் எல்லையடம் எல்லையடம். ஏய் பாண்டிமுனி வா.
பாண்டி குடி பவண்டா பள்ளியாரே வம்சமடா பாண்டி வம்சமடா.
பாண்டிமுனி அட பாண்டிமுனி வச்சரத்தை குடிப்பவன்.
தண்ணீர் பாண்டி தண்ணீர் போட்டா அல்லது
தண்ணி போட்ட ஆட தண்ணி போட்ட
பாண்டி
பாண்டி
ஆடாதே பேயாளா பாண்டி பேயலா வச்சு காப்பாவண்டா பாண்டி காப்பாவண்டா.
அம்மா ஆடாதே பேய்களையும் ஆடா பேய்களையும்
ஓடாதே பேயலெல்லாம் ஓட்டி வச்சு காப்பாவண்டா காப்பாவண்டாரே.
ஓடாதே பேய்களையும் ஆடா பேய்களையும் பூட்டி வைத்தேன்.
நடந்தாலும் வடகுலகு பாண்டி வடகுலகு நாகமணி ஓசையடா பாண்டி ஓசையடா.
நடந்த நல்லே நடை குலுங்கும் ஆடா நடை குலுங்கும் ரகமணி ஓசையடா ஆடா ஓசையடா.
குடிப்பவண்டா பாண்டி குடிப்பவண்டா உலகாரே பாண்டி வம்சமாடா.
குடிப்பவன் தான் கொலகாரே. பாண்டி
இந்த பொல்லாத பாண்டி கருதத்தை சுத்த விட்டு
கச்ச வரிஞ்சு கட்டி, கச்ச வரிஞ்சு கட்டி, கச்ச வரிஞ்சு கட்டி இன்னைக்கு கருங்கச்ச சுத்த விட்டா.
இட்டு இடையிட்டாய், இட்டு இடையிட்டாய். இந்த பால் பாண்டி செல்ல பாண்டி அங்க பாண்டி விட்டு பாண்டி இடையாளை ஏழு விட்டு
இடைவாழை
எனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா. இந்த பொல்லாத பாண்டி எனக்கு சுயருவதானுடா.
சுருட்டு மணக்குதடா. பொல்லாத பாண்டியவரின் இன்னைக்கு சுயரூபம் காணுதடா.
பாண்டி பாண்டி
பாண்டி
நாடகாலும் நடகொழுது பாண்டி நடகொழுது நாகமணி ஓசையடா பாண்டி ஓசையடா. ஆட புதுக்கு நல்ல மனசுடா பாண்டி மனசுடா காணுதடா எனக்கு காணுதடா.
பாண்டி கொண்ட வந்தாய்
இல்லையடா இல்லையடா இல்லையடா
பாண்டி வீச்சருவா கைவிடுத்து
தேவானே.
பாட வந்த வந்தார் இந்த பணியாரோ பாண்டிமுனி.
பாண்டிமுனி.
டேய் டேய்
பொறுமை சாமி.
டேய், எங்கு பிறந்தே?
எங்கே?
எங்கு பிறந்தே? மலையாள தேசத்திலே, மலையாள தேசத்திலே பிறந்தே.
சரி சரி.
சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேடு ஊத்தங்குடி ஊரணி கரையில் அமர்ந்து கொண்டு வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் கேட்டபடி கேட்டபடி கேட்ட வரத்தை கொடுத்து பாதுகாத்து வருகின்றேன், பாதுகாத்து வருகின்றேன்.
அம்மா சரி. சரி. அம்மா சரி.
இந்த பாண்டிமுனி கேட்ட வரத்தை கொடுத்து பாதுகாத்து வருகின்றேன் இந்த பாண்டிமுனியாகப்பட்டவன்.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது பூலோக மக்கள் அனைவரும் என்னுடைய ஆலயத்தில் ஆடி வருவார்கள்.
சரி.
ஆலயத்தில் ஆடி வந்து பாண்டி ஐயா, என்னுடைய குடும்பத்திலே காத்து கருப்பு, ஏவல் வெள்ளி, அத்துவழி பத்துவழி, தெய்வனை கோளாறு, வேலை விசாது, எவையாக இருந்தால் நீங்கள் மழையாக இருந்தாலும் நீங்கள் வேண்டும் என்று அவரவர் கையில் என்ற காணிக்கையை என்னுடைய கால் கட்டி அனைத்து கஷ்டங்கள், அனைத்து பாவங்கள், அனைத்து நோய் நொடிகளையும் ஏற்றுக் கொள்வார்கள்.
ஏய் ஏய் அம்மா அம்மா இல்லை கோளாறு ஆ கண்டிப்பா. ஏய்
அது மட்டுமல்லாமல் என்னுடைய ஆலயத்தை நாடி வந்து சில நேர்த்திக்கடன் வைப்பார்கள்.
சரி, எப்படி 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 எப்படி?
எப்படி எப்படிடா எப்படி நேர்த்திக்கடன் வைப்பார்கள்? கருப்பா பாண்டியா, என்னுடைய குடும்பத்திலே திருமணம் ஆகாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தாலி வாக்கியம் கொடுக்க வேண்டும்.
ஆப்பா ஏய்
என்னுடைய குடும்பத்திலே குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும்.
ஆமா
என்னுடைய குடும்பத்திலே தீராத நோய் நொடியினால் பல்லாண்டு காலமாக அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா, கண்டிப்பாக.
நோய் நொடி நீங்க வேண்டும். எங்க ஊரில் நல்ல மழை பொழியவில்லை.
ஆமா,
ஆடு மாடு ஆடு மாடு ஆடு மாடு கூட குடி, ஆடு மாடு கூட குடிப்பதற்கு தண்ணி இல்லை என்று அழுது புலம்பி என்னுடைய கால் வாதத்திலே நேர்த்தி கடன் வைப்பார்கள்.
மாடு. எப்படி?
அப்படி அந்த நேர்த்தி கடனாகப்பட்டது நிறைவேறியவுடன் இந்த பாண்டிமணிக்காக காவு கொடுப்பார்கள்.
சரி, எப்படி?
என்ன காவு?
என்ன என்ன எப்படி?
எப்படி காவு? ஆடு மாடு பன்றி கோழி எருமக்கிடா மச்சமில்லா குட்டி மச்சமில்லா கருங்குடா ஒச்சமில்லா கருங்கடா போன்ற காவு கொடுத்து இந்த பாண்டிமுனிக்காக முப்பூசையை செய்து வருகிறார்கள்.
ஆடு மாடு பன்றி கோழி. சரி, சரி
அப்படி அவர் செய்யக்கூடிய பூஜைகளை ஏற்றுக்கொண்டு அகில உலக மக்கள், அகில உலக மக்களையும் பாதுகாத்து வந்தாலும் நானும் அந்த சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேடு உத்தங்குடி ஊரணி கரையில் அமர்ந்து கொண்டு வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் கேட்டபடி கேட்ட வரத்தை கொடுத்து
சரி, சரி, அம்மா மேடு சரி, அம்மா கண்டிப்பாக
பாதுகாத்து வந்தாலும் நானும் அந்த உத்தங்குடி ஊரணி கரையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது யாரோ யாரோ ஒரு ஆணும் யாரோ ஒரு பெண்ணும் பாண்டியா ஆபத்து ஆபத்து பாண்டி பாண்டி ஆபத்து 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 என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகின்றார்கள். என்ன ஆபத்து தெரியவில்லை. பார்க்க வேண்டும், அவர்களுக்கு என்ன ஆபத்து என்று பார்க்க வேண்டும். அதற்கு முன்பாக இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு வரம் கொடுத்து விட்டு பின்பு அவர்கள் யார் என்று பார்த்து வருகின்றேன்.
கண்டிப்பாக அம்மா அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அதாவது அத்துவலி பத்து வலி பேய்
ஆணும் பெண்ணும் என்ன ஆபத்து தெரியவில்லை. பார்க்கின்றேன் நான் அவர்கள் எனக்கு என்ன ஆபத்து என்று.
செய்தேன் ஐயா, செய்தேன் ஐயா, நானும் கொண்டவன வெள்ளைச்சாமி வெள்ளைச்சாமி.
சரணங்களும் தான் பணிந்தேனையா
வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி
கோடி சரணங்களோ செய்தேன் ஐயா நானும் கொண்டபட வெள்ளைச்சாமி வெள்ளைச்சாமி.
ஐயா பாதசர் அண்ணங்களோ தான் பணிந்தேன் ஐயா பாங்கோட வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
பாலகா, நீ யார்?
சுவாமி
எந்த ஊரை சேர்ந்தவன்? எந்த நாட்டை சேர்ந்தவன்? எதற்காக என்னுடைய ஆலயத்தை நாடி அழுது உணவை கொண்டு வருகின்றாயே?
சொந்த ஊர் மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, எம்பேரு வெள்ளச்சாமி.
ஐயா சொந்த ஊர் மதுரை ஐயா, என் பேரு வெள்ளைச்சாமி.
சாமி
சொந்த ஊர் மதுரை ஐயா, என் பேரு வெள்ளைச்சாமி.
தெற்கு தீ கள்ளனையா தென்னாட்டு வீரனையா
தெற்கத்தே கல்லனையா, தென்னாட்டு வீரனையா,
வீராதி வீரனையா விரட்டப்பட்டு வந்தனையா
வீராதி வீரனையா, விரட்டப்பட்டு வந்தனையா,
வாழ வழியும் இல்லை வளர்ப்பதாக இல்லை
வாழ வழியும் இல்லை, வளர்த்தவாறு இல்லை,
ஆயிரம் பெயர் இல்லை இளைய தப்பி போவதில்லை. சாமி சாமி
பாலகா, அருகில் இருக்கக்கூடிய பெண்மணி யார்? அவள் எந்த ஊரை சேர்ந்தவள்?
அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் அண்ணன் தம்பி ஏழு பேரா
அரும்பு கொண்ட திருப்பத்தூரா அண்ணன் தம்பி ஏழு பேராம்,
ஏழு பேரும் அன்பு அந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா.
ஏழு பேரும் உடன் பிறந்த இளைய கண்ணி வெள்ளையம்மா.
சாமி சாமி ஐயனே
வெள்ளச்சாமி, என்ன நீ ஒரு இனம், வெள்ளையம்மாள் ஒரு இனம், இனம் விட்டு இனம் திருமணம் செய்ய வேண்டும் என்று வீட்டை விட்டு ஓட்டி ஓடி வந்து விட்டீர்களா?
உண்மைதான் ஐயா.
வெள்ளச்சாமி, இனம் விட்டு இனம் திருமணம் செய்வது பெரிய பாவம் அல்லவா?
சுவாமி
அது மட்டுமல்லாமல் வெள்ளையம்மாவின் அண்ணன்மார்கள் 7 பேரும் ஒரே தங்கை என்று சிறப்பாக செல்ல கொடுத்து வளர்த்தார்களே, அண்ணவர்களுக்கு கெட்ட பேரை உண்டு செய்து வைத்து விட்டு அண்ணா வந்து விட்டாயே வெள்ளையம்மாளே.
ஐயா சுவாமி ஐயா
வேண்டாம் வெள்ளச்சாமி, பாவம், அந்த பொண்ணை கொண்டு போய் அவர்கள் வீட்டிலே விட்டு விட்டு வந்து விடு.
ஐயோ சாமி, எங்களிலிருந்து பிரித்து விடாத சாமி.
வெள்ளச்சாமி, என்ன
வாழ்ந்தால் இருவர் சேர்ந்து வாழும், இறந்தாலும் சேர்ந்து இருப்போம் என்று தங்களுடைய தங்கை மீது மீனாட்சி மீது ஆணையாக இருவரும் சத்தியம் செய்து கொண்ட ஐயா.
அப்படியா?
சத்தியத்தின்படி அடைக்கல் கொடுத்தால் இருவரும் சேர்ந்து வாழும், இல்லை என்றால் இருவரும் சேர்ந்து மருந்து விடுகிற சாமி.
ஏய் வெள்ளச்சாமி, உங்களுடைய உயிரை 3.75 பொழுதுக்கள் பிரிக்க போகின்றதுடா.
சுவாமி
ஆகினால இருவரும் பிரிந்து செல்வது நல்லது என்று பார்த்தேன்.
ஐயா
மறுத்து விட்டீர்கள். வாழ்ந்தாலும் ஒன்றாக வாழ்வோம், செத்தாலும் ஒன்றாகவே சாவோம் என்று சத்தியம் செய்து கொண்டீர்களா?
சுவாமி ஐயா
இருந்தாலும் வெள்ளச்சாமி, வெள்ளையம்மாவின் அண்ணன்மார்கள் மிக கொடியவர்கள், உங்களை விடவே கூட மாட்டார்கள்.
ஐயா
வெட்ட வேண்டும், கொல்ல வேண்டும் என்று பின்தொடர்ந்தே வருகின்றார்கள்.
உண்மைதான் ஐயா.
இருவரும் பிரிந்து செல்லுங்கள் வெள்ளச்சாமி, இருவரும் பிரிந்து செல்லுங்கள்.
வேண்டாம் ஐயா, வேண்டாம். ஐயோ சாமி
ஏய், என்ன வாழ்ந்தால் இருவரும் ஒன்றாக வாழ்வோம், இருந்தாலும் ஒன்றாக இருந்து விடுவோம் என்று கூறுகிறாய்.
சாமி ஐயா சாமி
இருந்தாலும் வெள்ளச்சாமி, 3.75 பொழுதுக்கள் உங்களுடைய உயிரை பிரிக்க போகிறது.
ஐயோ தெய்வமே, உன்னை பொழுது உயிர் பிரிய போகிறது
அந்த 3.75 பொழுதுக்கு நான் சொன்னபடி கேட்டால் பின்பு தாங்கள் உயிர் பிழைத்து வரும் பொழுது நான் உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றேன் வெள்ளச்சாமி.
சாமி. ஐயனே சுவாமி ஐயா,
டேய், எப்படி தெரியுமா? என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக இருக்கின்றது செவ்வாழை தோப்பு.
உண்மைதான்
அந்த செவ்வாழை தோப்புக்குள்ளே சென்று மறைந்து கொள்ளுங்கள். 3.75 பொழுதுக்கு யாருடைய கண்களிலும் படாமல் இருந்தால், 3.75 பொழுதுக்கு பின்பு உயிர் விளைத்து வந்தால் உங்களுக்கு நான் அடைக்கலம் கொடுத்து காக்கின்றேன்.
ஐயனே, சென்று வருகிறோம் ஐயா.
சென்று வாருங்கள். அப்படியே சென்று வாருங்கள்.
அகட்டும் சாமி. கெட்டவில்லையும் பாண்டிமுனி தெய்வம் சொன்னதே கிண்ணம் இந்த உலகத்திலே நீங்கள் இருவரும் வாழக்கூடிய தினமும் இந்த முனிமக்கள் தினம்தான் என்று சொல்லிவிட்டாரே கண்ணே.
உண்மைதானே சுவாமி?
இந்த முனிமக்கள் தினத்திலே இருவரும் என்ன வெள்ளையுமா வாழ்ந்திருப்போகிறோம்.
சுவாமி,
வாழ்ந்தாலும் சேர்ந்து வாழ்வோம், இருந்தாலும் சேர்ந்து இறந்த விட என்று சொல்லிக் கொண்டு போய் கண்ணி வெள்ளையம்மா, உன்னை போலவே என்னால் எழுகுத்து நிற்க முடியவில்லை.
சுவாமி, சுவாமி,
என்னுடைய கண்கள் எல்லாம் சோர்ந்து விட்டது, என் நாம திரண்டு விட்டது வெள்ளையம்மா. இந்த வெள்ளத்தன்னோட மனசுல இப்பொழுது மரணத்தை குறை தெரியவில்லையம்மா.
சுவாமி, அப்படி சொல்லாதீர்கள் சுவாமி.
கண்ணே, எது நடந்தாலும் என்னை விட்டு போய்விட மாட்டீங்க.
சுவாமி, தங்களை விட்டு ஒரு கணம் பிரிய மாட்டேன், கவலை கொள்ளாதீர்கள் சுவாமி.
மயங்காதே மயங்காதே மனசாலும் மகராணி,
மயங்காதே மயங்காதே மனசாலும் மகனே.
மயங்காதே மயங்காதே மனசாலும் மகராணி, மனம் போல ஒன்னும் சேர்ந்து மலரே வாழ்ந்திரலா.
மகராசா மகராசா மனசுக்கு ஏத்த மகராசா, மகராசா மகராசா மனசுக்கு ஏத்த மகராசா, தனியாளா நான் இருக்கேன் வரவேணும் மகராசா.
அடுத்தவளேமா மழை பேச்சு மழை பேச்சு மழை கோட்டை கரைஞ்சிருமா, மழை பேச்சு மழை பேச்சு மழை கோட்டை கரைஞ்சிருமா, மழை போச்சு காத்தடிச்ச நான் வருவேன் மகாராணி.
பகிடெடுத்து தலை சீவி தலை நிறைய பூ முடித்தேன், பகிடெடுத்து தலை சீவி தலை நிறைய பூ முடித்தேன், ஒத்தையில போறவரை காத்திருக்கே மகராசா.
இல்லையம்மா தெக்க வரம் கோப்பையா குலகொலையா காய்ச்சிருக்கி, தெக்க வரம் கோப்பையா குலகொலையா காய்ச்சிருக்கி, காத்தவரோ இப்போ கண்ணு மட்டும் போனதடி.
பூவுலையும் ஜாதி பூ பொட்டுலையும் செந்துருக்கும், பூவுலையும் ஜாதி பூ பொட்டுலையும் செந்துருக்கும், சேலையில கூறப்பட்டு தந்தவரே மகராசா.
மயங்காதே மயங்காதே மனசாலே மகராணி, மனப்போலே உள்ளூர் சேர்த்தி மனபோலே வாசிரலாம்.
சுவாமி.
ஆஹா.